Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம ஒரே சாப்பாட்டு ரெசிபியாக போடுறதுக்கு பதிலாக இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு vlog தான், ஓகேங்களா? என்னுடைய அத்தானுடைய ரிட்டையர்மெண்ட்டு தான் நம்ம போட போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அக்கா அத்தான் அரக்கோணத்தில் இருக்காங்க. இன்றைக்கி அத்தானுக்கு எம்ஆர்எஃப்ல ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு சின்ன vlog நாங்கள் போயிருந்தோம். அது எப்படி இருந்துச்சு, ஃபேமிலியில் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோங்கிறத பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மா மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்த ஒரு வீடியோ. இது வந்து அத்தான் அரக்கோணத்தில் எம்ஆர்எஃப்ல மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே வேலை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா முந்தின நாள் வரைக்கும் போகிற மாதிரி ஐடியா இல்லை. திடீர்னு நாங்கள் பிளான் பண்ணோம், சரி வாங்க பெரியப்பா போய் பார்த்துட்டு வரலான்னு.
Bye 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 bye.
காலையில் அத்தா வந்து காலையில் கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. இதான் அவங்க வந்து எம்ஆர்எஃப்க்கு போகிற லாஸ்ட் டே. அவங்களுக்கே தெரியாது நாங்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது சர்ப்ரைஸ் பண்ண போகிறோன்னு எங்கள் அத்தானுக்கெலாம் தெரியவே செய்யாது. அத்தானை எல்லோரும் வந்து நாங்கள் வ வயசு சொல்லி அனுப்பி விட்டுட்டு பிறகு நாங்கள் வந்து காலையில் டிஃபன்லாம் பண்ணிவிட்டு உட்காந்து பிள்ளைங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன வெறும் ஃப்ளவர்ஸா? ஏய், ஸ்பெல்லிங் தப்பு பண்ணிடாத, பாத்துக்கோ.
நான் அதெல்லாம் பார்த்துட்டேன். அதான் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமா,
போயிட்டு அக் அக்காவுக்கே தெரியாது நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு போகணும்.
இந்த இந்த கார்னர் டு கார்னர் வை ரைட் சைடு கார்னர்.
இது எல்லாமே என் பையன் தான் வந்து வாங்கியிருந்தான்.
இதுதான் கரெக்ட். இது கரெக்டா இருக்கும்ல? ஆ, இது சூப்பரா இருக்கும்.
வாங்கிட்டு போயிட்டு எல்லாமே பாருங்கள், the legend has retired போட்டு அழகாக எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என் பையன் அக்கா பையன்
வச்சுட்டு நம்ம சைடுல பலூன்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு பின்னாடி மட்டும் நம்ம சீ த்ரூவா இல்லாம மொத்தமும் ஒயிட் கலர் ஸ்க்ரீன் ஏதாவது இருக்கா நம்ம கிட்ட? நம்ம வச்சா அதே கார்னர்.
சரி, ஓகே.
ஓகே,
இல்ல இல்ல, மேல தூக்கிட்டா அது ஃபுல்லா மறைஞ்சிரும் அதெல்லாம். ஆ, இப்படி வச்சிடலாம்.
எது இது கரெக்டா தானே இருக்கு?
ஓகே ஓகே.
ஆ,
கொஞ்சம் கர்வா இருக்கணுமா, ஸ்ட்ரைட்டா இருக்கணும்?
இல்ல, கோ கோ வந்துரும்.
கொஞ்சம் ஓ வந்துடும்.
நம்ம கேப் விட்டு தள்ளி. ஐ மீன் ஷை
ஐ மீன் வந்து
ஏய், நான் இந்த கார்னர்ல சொன்னேன்டா, கரெக்டா இருக்கா?
ஃபீலிங்கா இருக்கு. இல்ல இல்ல, இங்க போட்டா கரெக்டா இருக்கு.
அப்ப அதே மாதிரி இங்க மாட்டிடு. அது அப்ப கொஞ்ச நேரம் நல்லா நல்லா அமுக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். டென் மினிட்ஸ் அப்புறமா.
அமுக்கி விட்டுட்டு அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டேன்னா நின்றும்.
மருமக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவள் தான் எல்லாமே சப்போர்ட் பண்ணா. எல்லாமே வந்து பலூன்லாம் ஊதி கீதி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு வேறு எதுவுமே பண்ணல.
இல்ல, கோல்டுல பிளாக் கலர் இந்த ரெண்டு பக்கம் வந்துச்சு இருக்கு.
ஆமா
இது அங்கே வையே அதை அங்கே வையின்னு சும்மா ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் கொடுத்துட்டே உட்காந்துருந்தோம். ஆமாம், எல்லாம் நல்லா இருந்துச்சு. பாருங்கள், பிள்ளைங்க வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்யும்போது நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்குது.
பெரியமா
இப்போ எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டு அத்தான் வந்து என்னென்னா ஆஃபீஸ்லேயே அவங்களுக்கு வந்து அன்றைக்கி லெவன் ஓ கிளாக் தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டென் தேர்ட்டி தான் போனாங்க. டூ தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வேக வேகமாக எல்லாருக்கும் லஞ்சு செம்மையாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா. எல்லாமே வெரைட்டியாக செஞ்சுருந்தா. உட்காந்து எல்லோரும் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு, ஏன்னா two thirty to three o'clock எல்லோரும் வந்துடுவேன் நாங்கள்.
ரிச்சி
எல்லாரும் உட்காந்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அக்கா வந்து எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா. கொடுத்து முடிச்சுட்டு பார்க்கும்போது அத்தான் வந்துடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணோம். அங்கே ஆஃபீஸ்லேயே அவங்களுக்கு வந்து லெவன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் அவங்களுக்கு அது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும். ரிட்டைர்மெண்ட்னா எல்லாரும் உட்காந்து அவங்களுக்கு பேசி அப்புறம் கிஃப்ட் கொடுத்து அவங்கள அனுப்புறது. நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, சரி அவங்க ஒரு பத்து பேர் வந்து அவங்கள விட்டுட்டு போவாங்கன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டீ போடுறது, காஃபி, அப்புறம் ஸ்நாக்ஸு அதுதான் கொடுக்கணுன்னாங்க. அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
இந்த மார்பிள்ஸ்
பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு த்ரீ ஓ கிளாக்னு நினைக்கேன். த்ரீ ஓ கிளாக்கு ஃபோன் வந்துச்சு, இதை வந்துட்டோம் அப்படின்னு.
பெரியம்மா, நீங்க ஏதாச்சும் பேச விரும்புறீங்களா?
இதில் என் பையன் வந்து அவங்க பெரியம்மா கிட்ட கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
வந்து ஒரே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நாங்கள் எல்லாருமே சும்மா அப்படியே உட்காந்து ஒரு கேதரிங்கில் உட்காந்து பேசிட்டு அத்தா வருவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏன்னா டிரைவ் பண்ணிட்டு வராங்கல்ல.
ஆமாம், ரெண்டு நிமிஷத்தில் வந்துட்டாங்க பாருங்க. வந்தாச்சு. இப்போ வந்து அத்தான் கார்லேயும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க, கூட வந்து இன்னொரு கார்லேயும் வந்திருந்தாங்க. இவங்களை வந்து அங்கே ஆஃபீஸ்லேயும் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு வழி அனுப்பிட்டு வீட்டுக்கும் கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து விடுறாங்க. அதுதான் நல்லா இருந்துச்சு. எல்லாரும் இறங்கிட்டாங்க. இவங்க எல்லாமே அத்தான் கூட வேலை பார்க்குற எம்ஆர்எஃப் ஸ்டாஃபு.
இது இருக்கா சந்தனம்? இது சந்தனம் இது இதுல இருக்கு, பேக்ல இருக்கு. ஒரு நிமிஷம், அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
மாலெல்லாம் போட்டாங்க.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க சார்
மேரேஜ் கூட இவ்வளோ மாலை போட்டுருக்க மாட்டாங்க.
ரொம்ப வருத்தப்படுறீங்க இப்போ.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க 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 பெரியப்பா.
Thank you thank you.
வாங்க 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 வாங்க. அப்படியே ஃபோட்டோ எடுத்துடலாம். ஃபோட்டோ எடுத்துடலாம்.
சொல்லுங்க இப்ப இவங்க யாருன்னு யாருன்னு சொல்லுங்க.
தெரியும்ல,
வாங்க வாங்க.
ஆ
ஐயா
ஹெவி ஜோயில் ஹெட், குவாலிட்டி ஹெட் மிஸ்டர் பாலன் பிரகாஷ்.
ஓகே
எனக்கு அப்புறம் அவர் தான் வர போறாரு. முரளிராஜன் இப்போ டெக்னிக்கல் இன்சார்ஜ், அப்புறம் ஜான் கடை ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்சார்ஜ், அவர் சிஸ்டம் இன்சார்ஜ், அருண் செல்வன் வந்து டியூப்லைன் இன்சார்ஜ்.
ஓகே ஓகே அப்படியே வாங்க, அப்படியே ஒரு ஃபோட்டோ அப்படியே எடுத்துடலாம். வாங்க
அது எங்க கோ
அப்படி வாங்க, அப்படி வந்து
அப்படியே
பிரதர் டிஜிஎம்.
தெரியும். வாங்க, எப்படி வந்து
அண்ணே ஃப்ரெண்டில் அப்படியே சென்டரில் நில்லுங்க. அப்படியே எல்லாரும் கூட பக்கத்தில் அப்படியே ஒரு ஃபோட்டோ எல்லாம் நீ சென்டரில் வாங்க.
நீங்க நீங்க இப்படி இருக்கிறீங்களா?
நான் வரும்போது ஒண்ணுமே இல்லை, வீடு எப்படியும் மாறி
ஏ அத்தாக்கு வந்து இந்த இது ஃபுல்லா ஃபுல்லா தலையில இருக்கு பாரு,
இதை தட்டி கொடுங்க.
Super super super.
ஃபுல்லா.
மெதுவா மெதுவா. போதும் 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 போதும்.
அப்படியே கொஞ்சம் க்ளோஸாக க்ளோஸாக க்ளோஸ் க்ளோஸ்.
ஆக்சுவலாக அத்தானுக்கு தெரியவே செய்யாது நாங்கள் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னு. எதுவுமே நாங்கள் சொல்லவே இல்லை. நைட்டு திடீர்னு கிளம்பி போனோம்.
நான் ஒரு ஒன் இயர் பேக் தான் யூடியூப்ல பார்த்தேன். மேரேஜ் பப்ளிக் பண்ண அந்த வெப்சைட் மேரேஜ் இருந்துச்சு.
நைன்டி த்ரீ இந்த டைம்ல ரொம்ப டஃப் டைம் வந்து கன்ஃபர்மேஷன் வாங்குறது.
கண்டிப்பா ஜாப்ல
ஒன் இயர் ட்ரைனிங், அப்புறம் சிக்ஸ் மந்த் ப்ரொபேஷன்.
எக்ஸ்பீரியன்ஸ் தான்
டெஃபினட்டாக ஒன் இயர் யாருமே கன்ஃபர்மேஷன் வாங்க முடியாது.
இது மேடம்.
ரிஸ்கே கிடையாது.
எங்களெல்லாம் பொறுமையா ஹேண்டில் பண்றதுக்கு
எங்க சார் எங்க சார் நல்லா பாத்துக்காங்க.
போட்டோ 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 வீடியோ
ரொம்ப
சார் கண்டிப்பா வரேன் சார். மேடம் வீட்டுக்கு வாங்க. வரேங்க.
ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போங்க.
வாங்க, ஆவடி வரும்போது அப்படி வாங்க வீட்டுக்கு.
அப்படியே அம்பத்தூரா?
நான் அம்பத்தூர், நீங்க ஆவடி தான்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்மை செய்து
சரி, சும்மா ஒரு பயங்கர.
இப்போ இதான் ஹஸ்பண்ட். என் ஹஸ்பண்ட் வந்து அத்தானுக்கு மாலை போட்டாச்சு.
பெரியம்மா இங்க போசு.
போசு போசு போசு.
அடுத்து பார்த்தீங்கன்னா அத்தானுக்கு நான் வந்து ஷால் போட்டேன்.
ஆ ஓகே
ஓகேடா.
இதெல்லாம் அத்தானுக்கு தெரியவே செய்யாது. நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவோங்கிறதே தெரியாது. அடுத்தது என் பையனும் மருமகளும் ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கியிருந்தாங்க, அதை அவங்க கொடுத்தாங்க. அக்கா வந்து அத்தானுக்கு ஒரு ஐஃபோன் கிஃப்ட் பண்ணாங்க.
ஏசப்பா ஆண்டவரே, ஒரு பேர் ரெண்டு பேர் ஏசப்பா ஆண்டவரே நாமத்தினாலே கூடி இருக்கும்போது ஆவியானவர் வாக்குமாறு ஆண்டவரே, சுஸ்தம் ஆண்டவரே ஆண்டவரே.
அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் ப்ரேயர் பண்ணாங்க. எல்லோரும் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு எங்கள் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து ப்ரேயர் பண்ணோம். முடிச்சுட்டு ப்ரேயரை முடிச்சுட்டு ஒரு கேக் கட்டிங் கட் பண்ணாங்க. பிள்ளைங்க எல்லாம் வாங்கியிருந்தாங்க கேக் கட் பண்ணுறதுக்கு. ஹாப்பி ரிட்டைர்மெண்ட் போட்டு பெரியப்பா கேக் கட் பண்ண சொல்லி எல்லோரும் ஒவ்வொருத்தராக மாற்றி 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 ஒரே கிண்டல் பண்ணி கேக் கட் பண்ணி எல்லோரும் ஒருத்தரை ஒருத்தர் மா பெரியப்பாவுக்கு ஊட்டி பெரியப்பாவுக்கு ஒரே ஹாப்பி. நீங்களே பாருங்கள் எல்லோரும்.
திரும்ப கொடு, திரும்ப கொடுங்க.
முதல்ல பெரியம்மா ஆரம்பித்த அக்கா.
வீடியோ
கலி கலிப்பு கலிப்பு.
எங்க நாசம் கேட்டுட்டு
சார்.
நீ
சத்தம் மட்டும் வருதோ?
ரிச்சர்ட் முதல்ல கொடுங்க.
நான் விடுங்க, முதல்ல விடுங்க.
முதல்ல கொடுங்க டாடி.
இது வந்து எங்கள் அக்காவோட மூத்த பையன். ஆக்சுவலாக இந்த இவனோட வெட்டிங் வீடியோ, அதுக்கு முந்தின நாள் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். உங்கள் எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க.
வா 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 வாங்க வாங்க தம்பி வாங்க.
தம்பி தம்பி
அது மேல ஃபுல்லா ஜாம் அப்படி. சின்னதா கொடுங்க, சின்னதா கொடுங்க.
அப்படியே போஸ். ஆ ஆ நீங்க ஆ ம்.
ஆ அப்படிதான். கொஞ்சம்.
நான் பார்த்தாலுக்கு சரியா அத்தானுக்கு சாப்பிட கொஞ்சம் வச்சுக்கோங்க.
எப்படி நீங்க கொடுங்க.
இல்ல இல்ல ஓகே
எனக்கு வேண்டாம் வேணாம், எனக்கு இந்த கிரீம் வேணாம்.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி இது. ஏய், சுகர் இருக்கு.
தும்மி நிக்குது.
ஒரு சின்ன பீஸ் கொடுமா.
இந்தா, இந்தா, இந்தா.
அது நீ கொடுங்க. Thank you.
God bless.
அவன் அந்த உற்சாகத்துல மறந்துடுவான்.
எல்லாரும் நம்ம வந்து கேக் எல்லாம் கட் பண்ணி கொடுத்து நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு.
வெட்டிக்கிட்டு கடிச்சிருங்க கடிச்சிருங்க.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்காவும் அத்தானும் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் முடிக்கிறதுக்கு முன்னால் தங்கச்சி ஃபேமிலி வந்துட்டாங்க. வந்து அவங்களும் வந்து கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் மார்னிங்கே நாங்கள் வர சொல்லியிருந்தோம்.
அது சும்மா உங்களை ஃபேக் பண்றாங்க.
அவங்களால கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவங்களால வர முடியல. ஈவினிங் வந்தாங்க.
பத்து பவுனுக்கு செயினா?
வந்து பா வந்துட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்து அந்த கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணி பிள்ளைங்க எல்லாம் ஒரே கிண்டல் பண்ணி விளையாடிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே டின்னர் கிளம்பியாச்சு.
முட்டை மாதிரி இருக்கு
அக்காவும் அத்தானும் ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி அத்தான் வந்து எங்கள் எல்லாருக்குமே வாங்கி கொடுத்தாங்க. ஸோ ஜாலியாக நம்ம வந்து டின்னர் கிளம்பிட்டோம்.
ஓ, இப்படி வைக்கணுமா? ஆமா.
அரக்கோணத்தில் இருக்க ஒரு நல்ல சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம போனோம். எல்லா ஃபேமிலியும் மொத்தமாக போய் உட்காந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ண பாருங்க.
யார்கிட்ட லொகேஷன் இருக்கும்?
பாருங்க, இல்ல அங்க இருந்து ஜாயின் பண்ணுவாங்க.
அவ்வளோதான், எல்லாரும் போய் உட்காந்துட்டு என்னென்னு கிடையாது, ஊர்வன பரப்பனை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் உட்காந்து வித விதமான டிஷ்ஷில் என்னென்ன புதுசு புதுசாக இருக்குது எல்லா டிஷ்ஷையும் நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா கதை பேசிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் இதில் ஸ்பெண்ட் பண்ணோம்.
இந்தியன் செஸ் பாக்குறீங்களா? செஸ் இப்போ நார்வே செஸ் போயிட்டு இருக்கு. மச்சி.
பிள்ளைங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அதோட இது நம்ம உங்கெல்லாம் குடிக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். இது கரெக்டா வெளியே நோக்கணும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லை, அது கரெக்டா சாப்பிடும் போது.
எல்லாரும் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
வேதம் சொல்லுகிறது,
மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
வேதம் சொல்லுகிறது, ஒரு காசுக்கு ரெண்டு அணை.